வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலை நடக்கவில்லை என்றால் சர்வதேச விசாரணைக்கு பயந்து ஏன் ஓடுகிறீர்கள் என்று அரசாங்கத்திடம் கஜேந்திரகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழில் ஊடகவியலாளரின் உந்துருளி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு செல்வபுரம் பகுதியில் கடற்படையினர் வைத்த தீ பரவி கடற்றொழிலாளியொருவரின் வாடி முற்றுமுழுதாக எரிந்து சாம்பலாகியுள்ளது. காலநிலையால் ஏற்படும் மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தில் கடல் கடுமையான கொந்தளிப்புடன் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் படுகொலை செய்தவர்களுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் ஆதரவாக இருப்பதாக பெஞ்சமின் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். அணு ஆயுதத்தை காட்டி பாகிஸ்தான் இந்தியாவை பயமுறுத்த முடியாது என திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார்.
தொடர்பென விரிவான செய்திகள். இனப்படுகொலை நடக்கவில்லை என்றால் சர்வதேச விசாரணைக்கு பயந்து ஏன் ஓடுகிறீர்கள் என்று அரசாங்கத்திடம் கஜேந்திரகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் கூறிய கருத்துக்களை திரும்ப பெற வேண்டும். ஏனெனில் அந்த கருத்துக்கள் ஆபத்தானவை, அக்கருத்துக்கள் மோசமானவை. அது பேச்சு சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது, அது மனித உரிமைகளை கேலி செய்கிறது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் குற்றவியல் சட்டக்கோவை திருத்த சட்டம் மூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் தொடர்பான விவாதத்தின் போது உரை நிகழ்த்தும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இந்த திருத்தங்கள் கொண்டு வருவதில், குறிப்பாக குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதில் கொள்கையளவில் நீதி அமைச்சருடன் நாங்கள் உடன்படுகிறோம் என்பதை நான் ஆரம்பத்திலேயே கூற விரும்புகிறேன். இந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி அல்லது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தவும் குற்றவியல் நீதி செயல்முறையை மிகவும் வசதியாகவும் நியாயமாகவும் மாற்ற வேண்டும் என்பதில் கொள்கையளவில் உடன்படுகின்றேன். எனவே அந்த அடிப்படையில் இந்த திருத்த சட்டங்கள் வெளிநாட்டில் உள்ளவர்களை சாட்சியமளிக்க அனுமதிக்கின்றன. சில சூழ்நிலைகளில் குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபர்கள் சாட்சியம் அளிக்கவும் அனுமதிக்கப்படுகின்றார்கள். குற்றவியல் நீதி செயல்முறைகளில் இந்த அனைத்து நடவடிக்கைகளும் தாமதங்களை தடுப்பதில் ஒரு பெரிய பங்கை வகிக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த நடவடிக்கைகளை எடுப்பதில் நாங்கள் உடன்படுகின்றோம். ஆனாலும் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த திருத்தங்களில் சிலவற்றை கொண்டு வர இவ்வளவு காலம் எடுத்திருப்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சட்டத்தின் ஆட்சியை பற்றிய கவலைகள் நிறைந்த சில கருத்துக்களையும் முன்வைக்க விரும்புகின்றேன். நீதி, இயற்கை நீதி போன்றவற்றில் அமைச்சும் அக்கறை கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த கருத்துக்களுடன் அவையின் கவனத்தை ஈர்க்கவும் விரும்புகின்றேன். கௌரவ வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தனியார் தொலைக்காட்சியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலை பார்த்தேன். அது சிங்கள மொழியில் இருந்தது. நான் இப்போது சொல்லப்போகும் நிலைப்பாடுகளின் உண்மைத்தன்மையை இதன் மூலமே என்னால் உறுதிப்படுத்த முடியும். சுருக்கமாக சொல்வதானால், யுத்தத்தின் போது இனப்படுகொலை நடத்தப்பட்டதாக கூறுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு சொல்வது நல்லிணக்கத்திற்கு எதிரானது என்றும் அது பிளவுகளை உருவாக்குகிறது என்றும் அந்த அடிப்படையில் அதை இப்போது அனுமதிக்க முடியாது என்றும் தெரிவிக்கின்றார். குறிப்பாக போரின் கடைசி கட்டங்கள் தொடர்பாக அவர் அந்த நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்றார். வெளியுறவு அமைச்சரது இந்த கருத்து மிகவும் ஆபத்தானது. மனித உரிமைகள் பேரவை மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் போது சர்வதேச சமூகத்திற்கு பதிலளிக்க வேண்டிய அமைச்சராகவும் வெளியுறவு அமைச்சர் இருக்கும் நிலையில் முதலாவதாக இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை என்றே கூற வேண்டும். ரோம் சட்டத்தை அங்கீகரிக்க இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை. இந்த நாட்டின் இனப்படுகொலையை ஒரு குற்றமாக அங்கீகரிக்க உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்கள் ரோம் சட்டத்தை அங்கீகரித்தால் நீங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படலாம் என்று பட்டியல் படுத்துவதால் தான் அந்த யதார்த்தத்திலிருந்து ஓடிவிடுகிறார்கள். அதனால் தான் நீங்கள் அதை விரும்பவில்லை. தேர்தலுக்கு முன்னர் முந்தைய அரசாங்கங்களிலிருந்து என்பிபி அரசாங்கம் வித்தியாசமாக இருக்க விரும்புகிறார்கள் என்றும் முந்தைய அரசாங்கங்கள் இனவரி கொண்டவை என்றும் முன்னைய அரசாங்கங்கள் தவறு செய்துவிட்டன என்றும் தெரிவித்தார்கள். என்பிபி கட்சிக்கு வாக்குகளை பெறுவதற்காக போர் வீரர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்றும் தேர்தலுக்கு முன்னர் தெரிவித்திருந்தனர். ஆனால் அதன் பிறகு இராணுவத்தினரின் விழாவில் கலந்து கொள்வதும் பின்னர் இது போன்ற விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவிப்பதும் அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு அல்லது குறைந்தபட்சம் நல்லிணக்கத்தை பற்றி உண்மையாக இருக்க விரும்புவதாக தெரிவிக்கப்படும் நோக்கத்திற்கும் எதிரானது என்பதே எங்கள் கருத்தாகும். கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக ஸ்ரீலங்கா அரசினால் பின்பற்றப்பட்டு வரும் கொள்கைகள் காரணமாகவும் எங்கள் அடையாளங்கள் அழிக்கப்பட்டு வருவதாகவே நாங்கள் உணர்கின்றோம். அதுதான் இன்றைய எமது குற்றச்சாட்டுமாகும். உதாரணமாக மார்ச் இருபத்தி எட்டாம் நாள் வெளியிடப்பட்ட மிகவும் சர்ச்சைக்குரிய வர்த்தமானி தொடர்பாக பிரதமர் தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தினோம். இலங்கையின் வரலாறு மிகவும் சிக்கலானது என்றும் அரசாங்கங்கள் செய்யும் பல்வேறு விடயங்கள் குறித்து தமிழ் மக்கள் சந்தேகிக்கப்படுவதற்கு மிகவும் நியாயமான காரணங்கள் உள்ளன என்றும் அரசாங்கமே கொள்கை அளவில் ஒப்புக்கொண்டது.
எனவே வரலாறு மிகவும் கொடூரமானது என்பதை நீங்களே ஒப்புக்கொள்ளும் போது தமிழ் மக்கள் இனப்படுகொலை நடந்ததாக கூற முடியாது என்பதும் அதை ஒரு குற்றமாக கருதாமல் இருப்பதும் உங்கள் இரட்டை பேச்சாக மாறுகிறது. அரசாங்கம் இவ்வாறு தவறாக செயற்படக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். கௌரவ விஜித ஹேரத் அவர்கள் கூறிய கருத்துக்களை திரும்ப பெற வேண்டும். ஏனெனில் அந்த கருத்துக்கள் ஆபத்தானவை, அந்த கருத்துக்கள் மோசமானவை. ஏனெனில் அது பேச்சு சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது, அது மனித உரிமைகளை கேலி செய்கிறது. அதிகாரம் நிறைந்த அமைச்சராக உண்மையிலேயே இனப்படுகொலை நடந்ததாக கூறும் என்னை போன்று நம்பும் மக்களை பின்தொடர்ந்து அவர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதை விடுத்து ஏன் நீதியை விட்டு ஓடுகிறீர்கள்? நாங்கள் நீதியை கேட்கின்றோம். போதுமான அளவு சுதந்திரமான சர்வதேச குற்றவியல் வழக்கு விசாரணை செயல்முறையை நாங்கள் விரும்புகிறோம். சாத்தியமான சுயாதீன செயல்முறை சர்வதேச விசாரணை மட்டுமேயாகும். ஏன் அவற்றிலிருந்து நீங்கள் தப்பி ஓடுகிறீர்கள்? நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டபடி குற்றவாளியாக இல்லாவிட்டால் அதை எதிர்கொள்ள நீங்கள் ஏன் தயங்குகின்றீர்கள்? கௌரவ வெளியுறவு அமைச்சரின் நோக்கம் குற்றவாளிகளை பாதுகாப்பதாக இருக்குமானால் அவர் என்ன செய்கிறார் என்பது மிகவும் தெளிவாகிறது. எனவே அமைச்சர் விஜித ஹேரத் தான் கூறிய கருத்துக்களை மீளப்பெற வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார்.
யாழில் ஊடகவியலாளரின் உந்துருளி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்று மாலை ஊடகவியலாளரின் உந்துருளி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு சுயாதீன ஊடகவியலாளர் மரியசீலன் திலைக்சன் நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் முன்பள்ளி ஒன்றின் விளையாட்டு நிகழ்வை செய்தி சேகரிப்பதற்காக சென்றுள்ளார். உந்துருளிகளை வெளியில் நிறுத்திவிட்டு செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த வேளை குறித்த விளையாட்டு நிகழ்வை பார்ப்பதற்காக வந்திருந்த இனம் தெரியாதவர்களால் ஊடகவியலாளரின் உந்துருளி சேதமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி கிழக்கு ஊடக சுதந்திரம் அடக்கப்படும் முயற்சியாக இது காணப்படுவதால் சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விரைந்து கைது செய்ய வேண்டும் என அப்பகுதி சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு செல்வபுரம் பகுதியில் கடற்படையினர் வைத்த தீ பரவி கடற்தொழிலாளி ஒருவரின் வாடி முற்றுமுழுதாக எரிந்து சாம்பலாகியுள்ளது.
முல்லைத்தீவு செவ்வபுரம் பகுதியில் கடற்கரையில் அமைந்துள்ள கடலோர கண்காணிப்பு கடற்படை முகாமின் குப்பைக்கு வைத்த தீ பரவி கடற்படையினரின் காணிக்குள் நின்ற பனை மரங்கள் எரிந்து நாசமாகியுள்ளதுடன் கரையோர பகுதியில் உள்ள கடற்றொழிலாளி ஒருவரின் வாடி முற்றுமுழுதாக எரிந்து சாம்பலாகியுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் குறித்த கடற்படை முகாமில் குப்பைக்கு தீ வைத்துள்ளார்கள். இந்த தீயானது பரவி கடற்படை முகாமில் நின்ற பனை மரங்களில் பரவியுள்ளதுடன் தீ காற்றில் பரவி கடற்கரையில் வாடியமைத்து தொழில் செய்து கொண்டிருந்த ஒருவரின் வாடி மீது விழுந்த நிலையில் வாடி முற்றுமுழுதாக எரிந்துள்ளது.
அதில் பெறுமதியான பல பொருட்கள் சேதமடைந்துள்ளன. அதனைத் தொடர்ந்து பரவிய தீ கடற்கரை பகுதிகளில் கடற்றொழிலாளர்கள் அமைத்த கொட்டில்களிலும் பரவியுள்ளது. சம்பவம் அறிந்து செல்வபுரம் கடற்கரையில் நின்ற இளைஞர்கள் தீவிரமாக செயற்பட்டுள்ளதுடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். இந்த தீ விபத்தில் வாடி முற்றுமுழுதாக எரிவடைந்துள்ளது. அதேவேளை இந்த தீ விபத்தில் எரிகாயங்களுக்கு உள்ளான கடற்படையினர் ஒருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீ விபத்தில் எரிந்து சாம்பலாகிய வாடியின் உரிமையாளர் முல்லைத்தீவு ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காலநிலையில் ஏற்படும் மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
காலநிலையில் இன்றைய நாள் ஏற்படும் மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தில் கடல் கடுமையான கொந்தளிப்புடன் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு காத்தான்குடி கடல் பிரதேசத்தில் கடுமையான கடல் கொந்தளிப்பு காரணமாக நடுக்கடலில் நங்கூரமிடப்பட்டிருந்த பாரிய விசைப்படகு ஒன்று கரை இழுத்து வரப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. நீண்ட நாட்கள் நடுக்கடலில் தங்கியிருந்து மீன் பிடிக்கின்ற அலியா படகு எனப்படுகின்ற பாரிய படகு இவ்வாறு கொந்தளிப்பு காரணமாக கரைக்கு அடித்து வரப்பட்டுள்ளது. நங்கூரமிடப்பட்டிருந்த குறித்த படகு கரைக்கு இழுத்து வரப்பட்டுள்ள நிலையிலும் அதனை இழுத்து கரை சேர்ப்பதில் மீனவர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். தற்போது மாவட்டத்தில் கடுமையான கடல் கொந்தளிப்பு நிலவி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடி படையினரின் சீருடைகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வவுனியா போகஸ்வெவ சலினகாம கிராமத்தில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் விசேட அதிரடிப்படையின் சீருடைகளுடன் நேற்று மாலை இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சோதனை செய்துள்ளனர். இதன்போது வீட்டில் இரண்டு கிராம் கேரள கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த வீட்டில் மேலும் சோதனை செய்த போது துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடி படையினரின் சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரவைகள், பன்னிரண்டு போர் வகையைச் சேர்ந்த இருபத்தி ஏழு ரவைகள், எம் பதினாறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் பத்தொன்பது ரவைகள், டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ரவைகளின் தொகுப்பு, டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வெற்று ரவைகள் மற்றும் இருபத்தி நான்கு பயன்படுத்தப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு வெற்று ரவைகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் இராணுவ மற்றும் விசேட அதிரடிப்படை சீருடைகள், அதற்கான பிரத்யேக பொருட்கள், காலணி, கால் சட்டை, தொப்பிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைகளில் வீட்டின் உரிமையாளர் ஸ்ரீலங்கா காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை வீரர் என்பதும் அவர் குறித்த பொருட்களை வீட்டில் மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் வீட்டின் உரிமையாளரான சிறப்பு அதிரடிப்படை வீரரும் பொலனறுவை ஹிங்குராக்கொடை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது அகவையுடையவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் விசாரிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் இருந்து காலி நோக்கி பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியின் வெளியார பகுதியில் மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்துக்கு முன்னால் பயணித்த கனரக வாகனத்தின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் பன்னிரண்டு பயணிகள் மற்றும் கனரக வாகனத்தின் ஓட்டுநர் காயமடைந்து தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் ஆபத்தான நிலையில் இருந்த பயணியொருவர் உயிரிழந்துள்ளதுடன் உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் வெளியிடவில்லை. சடலம் தங்காலை மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தங்காலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் படுகொலை செய்தவர்களுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் ஆதரவாக இருப்பதாக பெஞ்சமின் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார்.
பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் படுகொலை செய்தவர்களுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் ஆதரவாக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் இரண்டு இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் கொல்லப்பட்டமை தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் இடப்பட்டுள்ள பதிவில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். குறித்த நாடுகளின் தலைவர்கள் ஹமாசுடன் இணங்கி செயற்படுவதாகவும் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை குறிப்பிடுகையில் நீங்கள் மனித குலத்திற்கு தவறான பக்கத்தில் இருக்கின்றீர்கள் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் படுகொலைக்காரர்கள், பாலியல் வன்கொடுமை செய்பவர்கள், குழந்தை கொலையாளிகள் மற்றும் கடத்தல்காரர்களை மூன்று நாடுகளும் ஆதரிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
அணு ஆயுதத்தை காட்டி பாகிஸ்தான் இந்தியாவை பயமுறுத்த முடியாது என திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார்.
அணு ஆயுதத்தை காட்டி பாகிஸ்தான் இந்தியாவை பயமுறுத்த முடியாது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். சிந்தூர் தாக்குதல் நடவடிக்கையில் இந்தியா தரப்பு நியாயத்தை எடுத்துச் சொல்ல மத்திய அரசு தூதுக்குழுவை சர்வதேச நாடுகளுக்கு அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் செய்தியாளர்களை கனிமொழி தலைமையிலான குழுவினர் சந்தித்துள்ளனர். இதன்போது இந்தியா அமைதியின் பக்கம் நிற்பதாகவும் நேர்மைக்காக இந்தியா தொடர்ந்தும் போராடும் என்றும் கனிமொழி தெரிவித்துள்ளார். இதேவேளை செய்தியாளர்களிடம் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம் சந்தத் குப்தா, உலகில் இடம்பெறும் எந்தவொரு பயங்கரவாத நடவடிக்கையை எடுத்துக்கொண்டாலும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாகிஸ்தானுக்கு அவற்றுடன் சில தொடர்புகள் உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.